ஐயோ, இவங்க படுத்துற இம்சை என்னால தாங்க முடியலையே, தலைவலிக்குதியா தலைவலிக்குது. இப்படி வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் புலம்புற மாதிரி தான் அவங்களுக்கு மாத்தி மாத்தி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குங்க. இந்த பிரச்சனை நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வழியா வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு பயணம் போக போறாரு அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து தெரியும். ஆல்ரெடி இவர் வரனால பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து பீதியில இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல உள்ள எதிர்கட்சியான imran khan கட்சி ஆதரவாளர்கள் வந்து jaishankarஐ வச்சு பாகிஸ்தான் கவர்மெண்ட்டை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிருக்காங்கங்க. என்னன்னா இப்போ வந்து பாகிஸ்தான்ல imran khan கட்சி ஆதரவாளர்கள் வந்து பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு போராட்டம் எதுக்காண்டி அப்படின்னா, இம்ரான்கானை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அவரை வந்து ரிலீஸ் பண்ணணும், அவரை ரிலீஸ் பண்ற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம், இந்த ஒரு போராட்டத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு imran khan கட்சி ஆதரவாளர்கள் இந்த மாதிரி போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கும் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கு சம்மந்தம் வந்து இருக்குங்க. ஏன்னா பிடிஐ கட்சியை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை இந்த ஒரு போராட்டத்துக்கு இன்வைட் பண்ணுவோம், அவரும் எங்க கூட சேர்ந்து இம்ரான்கானுக்கு ஆதரவா போராட போறாருன்னு பிடிஐ கட்சியில உள்ள முக்கியமான தலைவரான அலி சாயிப் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டாருங்க. இதை வந்து கேட்டோன்னு எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம். ஏன்னாப்பா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து இந்த போராட்டத்துல கலந்துக்க போறாரா, இதுக்காண்டிலாம் இன்விடேஷன் வந்து கொடுத்துருக்காங்களே, பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான் எஸ்சிஓ சமிட் அட்டன் பண்றதுக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில imran khan கட்சி சார்பா இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் வேற வந்திருக்கா, போச்சு போச்சு பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன ஆக போறாங்களோன்னு இதுவே ஒரு பெரிய பேசு பொருளா வந்து மாறிடுச்சு. இதை பத்தி தான் எல்லா இடத்துலயும் பேச்சுக்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்த பிடிஐ கட்சியோட தலைவர் வந்து மறுத்திருக்காருங்க. இதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்க கட்சியில உள்ள ஒருத்தர் வந்து அவரோட சொந்த கருத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு, நாங்க வந்து எந்த நாட்டு மினிஸ்டரையும் நாங்க வந்து இன்வைட் பண்ணல, வெளிநாட்டு சம்பந்தப்பட்டவங்களை வந்து எங்களோட உள்நாட்டு விஷயத்துல நாங்க வந்து தலையிட விட மாட்டோம், நாங்களாம் இந்த மாதிரி இன்வைட் பண்ணல அப்படின்னு இது மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பிடிஐ கட்சியில உள்ள ஒருத்தர் வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை இன்வைட் பண்ணாதான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிடுச்சுங்க. இந்த மாதிரி இன்வைட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு இவங்க ஒரு பிளாக்மெயில வந்து பண்றாங்க. இதோ பாருங்க, நீங்க மட்டும் இம்ரான்கானை வந்து ரிலீஸ் பண்ணல, நாங்க வந்து இந்தியன் டிப்ளமேட்ஸை கூட கூப்பிட்டு போராட்டம் நடத்துவோம் அப்படின்றதான் imran khan கட்சிக்காரவங்க சொல்லாம சொல்லியிருக்காங்கங்க. அந்த அளவுக்கு imran khan கட்சி ஆதரவாளர்கள் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய குடைச்சலை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த பாகிஸ்தான் கவர்மெண்ட் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றதே தெரியலங்க. ஆனா இந்த மாதிரி பாகிஸ்தான்ல நடக்கிற போராட்டத்துக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் பேரை வந்து பயன்படுத்துறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இது மாதிரி நிறைய தடவை வந்து பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஏன் இப்ப இம்ரான்கான்காண்டி சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அப்பேற்பட்ட இம்ரான்கானு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களோட பேரை வந்து பர்டிகுலரா ஒரு போராட்டத்துல பயன்படுத்திருக்காரு. அது எப்போ நடந்துச்சு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. 2022ல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் வந்து பயங்கரமா வந்து வெடிச்சிச்சு. அந்த சமயத்துல ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த சமயத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, imran khan வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நடத்தினாரு. அந்த ஒரு போராட்டம் லாகூர்ல வந்து நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த போராட்டத்துல imran khan என்ன பண்ணாரு அப்படின்னா, லேப்டாப்ல வந்து நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் பேசின மாதிரி ஒரு வீடியோ வந்து அங்க உள்ள மக்களுக்கு போட்டு காமிச்சாருங்க. போட்டு காமிச்சது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் ஃபாரின் பாலிசியை ரொம்ப பெருமைப்படுத்தி பேசினாரு. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களையும் வந்து பெருமைப்படுத்தி வந்து பேசினாரு. பாருங்க, ஒரு நாட்டோட ஃபாரின் பாலிசினா இப்படிதான் வந்து இருக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும். அதை விட்டுட்டு பாருங்க பாகிஸ்தானோட ஃபாரின் பாலிசி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு நாட்டோட ஃபாரின் பாலிசி இந்தியாவோட ஃபாரின் பாலிசி மாதிரி தான் இருக்கணும்னு பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு இந்தியாவை வச்சு வந்து பாடம் வந்து கற்பிச்சாரு. ஏன்னா அந்த ஒரு சமயத்துல நம்மளோட jaishankar அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டே இருந்தோம். இதனால வெஸ்ட் நாடுகள் கடுப்பாகி நம்ம இந்தியா மேல எக்கச்சக்கமான விமர்சனத்தை முன் வச்சுட்டு இருந்தாங்க. அது எப்படி இந்த மாதிரி வாங்கலாம், நீங்க ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை அப்ப நீங்க ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்குறது, அந்த ஒரு கச்சா எண்ணெயில உக்ரைன் மக்களோட ரத்தம் இருக்கிறதுக்கு சமம், நீங்க இப்படிலாம் பண்ணலாமா அப்படிலாம் பண்ணலாமான்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசினாங்க. ஆனா அந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ஒரே ஒரு கேள்வி கேட்டுதான் மடக்கினாரு. சரி, நாங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பல விஷயங்கள் பண்றாங்களே, அவங்க ஏன் ரஷ்யா கிட்ட இருந்து கேஸ் வாங்குறாங்க, அதை முதல் நிறுத்துவாங்களா அப்படின்னு நம்மளோட தலைவர் ஒரு கேள்வி கேட்டாருங்க. அந்த ஒரு கேள்விக்கு அப்புறம் அப்படியே வெஸ்ட் நாடுகள் எல்லாருமே வந்து ஆஃப் ஆயிட்டாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை வந்து ஒரு ஹீரோ மாதிரி எல்லாருமே வந்து கொண்டாடணும், நம்ம இந்திய மக்கள் தான் கொண்டாடணும்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல இம்ரான் கானும் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்களை அவ்வளோ தூரம் வந்து பெருமையா பேசினாரு. பாருங்க, இந்தியா வந்து தைரியமா அமெரிக்காவை எதிர்த்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க, அது மாதிரி உங்களால வாங்க முடியுமா? நீங்க அமெரிக்கா பின்னாடி அமெரிக்கா காலை பிடிச்சுக்கிட்டே திரிங்க, அதுக்கு தான் நீங்க லாய்க்கு, அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு தில்லு இருக்கா, தைரியம் இருக்கா அப்படின்னு imran khan வந்து அவ்வளோ தூரம் போல்டா வந்து கேட்டாருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறம் தான் imran khan வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இன்னுமே imran khan வந்து நிரபராதி அப்படின்றத ப்ரூவ் பண்ணியுமே கூட அவரை இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணாம அவரை ஜெயிலே வந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் எப்படியாவது இம்ரான்கானை வந்து ரிலீஸ் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி இது மாதிரி பிடிஐ கட்சி ஆதரவாளர்கள் பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாவது இம்ரான்கானை வேகமா ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு இதை ஒரு யுத்தியா வந்து பிடிஐ கட்சி வந்து கையில எடுத்திருக்காங்க. இப்ப நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து பாகிஸ்தான் பயணத்தை பத்தி அவரே வந்து பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பாகிஸ்தானுக்கு SCO summit attend பண்றதுக்காண்டி தான்ப்பா போறேன். நான் இப்ப எப்படி போறேன்னா ஒரு SCO மெம்பரா தான் வந்து போறேன். அதை விட்டுட்டு நீங்களாம் நினைக்கிறேன் நான் போய் பாகிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவேன், இந்தோ பாகிஸ்தான் டாக்ஸ் வந்து போகும் அப்படின்னா நீங்க வந்து கற்பனை பண்ண வேணாம், அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நான் வந்து SCO சம்மிட்டை பாகிஸ்தான் கண்டக்ட் பண்றாங்க, அந்த ஒரு சம்மிட்டை அட்டன் பண்ணிட்டு வந்துகிட்டே இருப்பேன். இதுதான் என்னோட வேலை. நான் வந்து எவ்வளோ மரியாதைக்குரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும். அதனால நான் போய் டீசெண்டாக அந்த ஒரு சம்மிட்டை மட்டும் அட்டன் பண்ணிட்டு வந்துடுவேன். இந்தியா பாகிஸ்தான் டாக்ஸ் எல்லாம் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar வந்து பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் மேபி பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாங்க. ஏன்னா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் போய் பாகிஸ்தான்ல கதற விட போறாரு, பாகிஸ்தானை தெருக்கி விட போறாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவரே டீசெண்டா வந்து சொல்லிட்டாரு, நான் SCO summit attend பண்றதுக்காண்டி தான் வந்து போறேன் அப்படின்னு. மேபி அதனால வந்து இந்தியா பாகிஸ்தான் டாக்ஸ் வந்து பாகிஸ்தான்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதை வந்து நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் வந்து இப்ப மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பல இடத்துல வந்து சொல்லிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்துற ஐடியாலாம் எங்களுக்கு சுத்தமா கிடையாது. எவ்வளவோ தடவை நடத்தி பார்த்துட்டோம், அவங்க திருந்துற மாதிரி இல்லை. அதனால அந்த காலம்லாம் மலையேறி போயிருச்சு. அதனால நாங்க பாகிஸ்தான் கூட வந்து நாங்க பீஸ் டாக்ஸ் நடத்துற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்னு எவ்வளோ தடவை வந்து சொல்லிட்டாரு. இப்ப அதை வந்து ரீஅஷூர் பண்ணும் விதமா தான் இப்ப திரும்பவும் வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காருங்க. ஆனா என்னதான் பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தலனாலும் பாகிஸ்தானை எங்க அடிக்கணுமோ அங்க அடிப்பேன் அப்படின்ற விஷயத்துல மட்டும் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து தெளிவா இருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானை ஊம குத்தா குத்தி விட்டுட்டாரு. என்னன்னா, இந்த சார்க் மாநாடு, இந்த சார்க் அமைப்பு அப்படின்றத டெவலப் பண்ணவே முடியல. சார்க்கோட மீட்டிங்ஸ் எதுவுமே வந்து ப்ராப்பரா வந்து நடத்தவே முடியல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சார்க்ல உள்ள one of the member country தான், அவங்க தான் வந்து மற்ற நாடுகளுக்கு பயங்கரவாதத்தை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறனால தான் சார்க்கை வந்து டெவலப் பண்ண முடியல. எப்பயுமே வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக எல்லா நாடுகளும் வந்து இருக்கணும்னு இது மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar வந்து பேசியிருக்காரு. இப்ப இதுதாங்க நம்ம எல்லாத்துக்கும் ஆச்சரியமா வந்திருக்கு. இவர் பாகிஸ்தான் பேரை சொல்லலைன்னா கூட டைரக்டா பாகிஸ்தானை தான் வந்து டார்கெட் பண்றாரு அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து தெரியும். ஏன்னா சார்க் விஷயத்துல வந்து பாகிஸ்தான் தான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்குமே ஒரு பிடிவாதமா இருப்பாங்க. எப்பெல்லாம் சார்க் மாநாடு வந்து நடத்தணுமோ அப்ப எல்லாம் எதையாவது பண்ணி அந்த மாநாடு நடத்த விடாம குட்டையை குழப்பி விட்டுருவாங்க. இது மாதிரி விஷயத்தை தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இதனாலதான் சார்க் டெவலப்பே ஆகலைன்னு கரெக்டா பாகிஸ்தானை பார்த்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. இவர் வந்து பாகிஸ்தானுக்கு போய் என்ன பண்ண போறாரு அப்படின்றதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.